ஒரு ஆண்டுகள் அரசியலில் பொதுவாயிலே நான் இருந்திருக்கிறேன் அப்படி என்ன சாதித்தா என்று கேட்டால் உலக கொடி சுழல்களிலே ஒருவரான அனில் அகர்வால் ஸ்டெர்லைட் கம்பெனியினுடைய உரிமையாளர் எவ்வளவோ முயற்சித்து பார்த்தார் வருடத்துக்கு ஆயிரம் கோடி அவருக்கு லாபம் கிடைத்து வந்தது அவன் வீசிய பல வலையிலே சிக்கியவர்கள் பல நான் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை ஆனால் என்னை சந்திக்க வேண்டும் என்று தலைகீழாக இருந்தார் அனில் ஒரு நிமிடம் கூட நான் பார்க்க மாட்டேன் ஸ்டெர்லைட் அதிபரை என்று லட்சோம் லட்சம் விவசாயிகள் லட்சோம் லட்சம் மீனவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்து மக்கள் அவர்களுக்காக நான் இடையறாத போராட்டத்தை மேற்கொண்டு உண்ணாவிரதம் மறியல் உண்ணாவிரதம் மறியல் என்று சொல்லி அதற்கு பிறகு நீதிமன்றத்துக்கு சென்று உயர் நீதிமன்றத்திலே வாதாடி ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்கான ஆணையை பெற்று அந்த ஆணையை இன்னொரு பெஞ்ச் ரத்து செய்த போது அந்த ஆணையை ஆணை அந்த நீதிமன்றத்திலே நான் வாதாடும் போது லிபரால் சீஃப் ஜஸ்டிஸ் ஆப் தமிழ்நாடு அவருடைய பெஞ்சிலே தான் இந்த வழக்கு வந்தது அப்பொழுது நான் சொன்னேன் நான் சுயநலத்தில் உங்கள் முன்னால் நிற்கவில்லை ஒரு மாவட்டமே அழிந்து போகும் விவசாயிகள்

ஒரு மணி நேரம் பாராடினேன் கடைசி பெற்று திரும்ப உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துக்கு விட்டது அங்கே இருக்கக்கூடிய நீதிபதி சிவஞானம் நீதிபதி ஒரு அம்மையா ரெண்டு பேர் பெஞ்சிலே வந்தது இரண்டரை மணி நேரம் பேசுகிறேன் பிற்பகல் ரெண்டு மணியிலிருந்து நாலரை மணி வரை நான் பேசுகிறேன் அதுவரை யாரும் தராத ஆதாரங்களை தந்தேன் இந்த ஸ்டெர்லைட் ஏன் ஒழிக்கப்பட வேண்டும் மூடப்பட வேண்டும் என்று அந்த தீர்ப்பு ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று தீர்ப்பு வந்தது அதை வைத்துக் கொண்டு வருமானம் தேடிய லாரி அதிபர்கள் நேற்றுக்கு நாமக்கல் பக்கத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி ஸ்டெர்லைட் ஆலையை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறார் நாமக்கல் காரர்களுக்கு உங்களுக்கு ஒரு பாதிப்பும் ஆனால் உங்க சகோதரர்களாகிய தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் அந்த மாவட்ட மீனவர்கள் வாழ்வே பாடாகிவிடும் என்று எவ்வளவு போராட்டங்கள் நடத்தி அதை வெளியே இருக்கிறோம்

அதிகாரிகள் கடமை நீதிபதிகள் கடமை கடமை என்று தீர்ப்பிலே நீதிபதி செல்வம் சொன்னார் இதன் பிறகு முல்லை பெரியாரை பாதுகாப்பதற்கு எட்டு வருட காலம் வெற்றி விழா கூட பூமிநாதன் நடத்தினார் எனக்கு ஒரு வெள்ளி பேடையும் கூட கொடுத்தார் அந்த முல்லை பெரியாரை பாதுகாக்க என்ன பாடுபட்டேனோ அதே போல நியூட்ரோ நோயையும் தடுப்பதற்கு பாடுபட்டேன் பிரதம அமைச்சர் இந்த நியூட்ரோ நோய் இங்கு வந்து சென்னையிலே அவர் சொன்னார் இப்பொழுது நாடு பலச்சமான நிலையிலே இருக்கிறோம் சென்ற தம்பதிகள் இப்படி திருமணத்தை முடித்துக் கொண்டு மாணவின் கருத்துமாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் நல்ல பொருத்தம் படிப்பிலும் பொருத்தம் மனத்திலும் பொருத்தம் இல்லாமலே அவர்கள் உயிர் பிடிக்கப்பட்டது தீவிரவாதிகளால் நம்முடைய தலைமை அமைச்சர் கற்பனை கெட்டாத காரியங்களிலும் ஈடுபட்டு இந்த தீவிரவாதிகளை ஒழிப்பேன் என்று இன்றைக்கு பேசியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க அவர்கள் இந்த பிரச்சனையில் மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் பக்கபலமாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று அறிக்கை விட்டார் அப்படி அனைத்து அரசியல் சேர்ந்து இந்தியா பூராவிலும் ஒன்று சேர்ந்து ஒரே குரலாக அந்த தீவிரவாதிகளை அகற்ற வேண்டும் என்ற முடிவை நிறைவேற்ற காரணமாக இருக்க வேண்டும் ஆனால் அவர்களிலே அவர்கள் சுடுவதற்கு முன்பு நீ இந்துவா முஸ்லிமா என்று கேள்வி கேட்டதாக அது வெளியே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அதை பத்திரிகைகள் டிவியில எல்லாத்திலும் போட்டு விட்டார் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் மீது வகை இந்துக்களுக்கு வந்துவிடக்கூடாது அவர்கள் இஸ்லாமிய இளைஞர்கள் தான் மீதம் இருக்கின்றவர்களை தமிழர்களை இந்தியர்களை காப்பாற்றி அழைத்துக் கொண்டு போயிருக்கிறார்கள் அவர்களை காப்பாற்றியவர்கள் முஸ்லிம் இளைஞர்கள் அதை மறந்துவிடக் கூடாது ஏனெனில் நாட்டிலே மதத்தின் பெயரால் சண்டை போடக்கூடாது கலவரம் கூடாது குழந்தைகள் பெண்கள் வயது முதிர்ந்தவர்கள் இவர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் கலவரம் வந்தால் அதற்கு இடம் கொடுக்காமல் அவர்கள் பண்டிகைகளுக்கு நாம் செல்கிறோம் நம்முடைய கோயில் திருவிழாக்களுக்கு அவர்கள் வருகிறார்கள் கிறிஸ்தவர்களும் வருகிறார்கள் இஸ்லாமியர்களும் வருகிறார்கள் ஒற்றுமையை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய நம்முடைய பிள்ளைகளை நீங்கள் வளர்க்கிற போதே கொண்டே வேந்தனை பள்ளிக்கூடத்திலே சொல்லிக் கொடுக்காவிட்டாலும் நீங்கள் அதை சொல்லி விளக்கம் கொடுத்து அந்த குழந்தைகளை ஆயத்தப்படுத்த வேண்டும் அவர்கள் நல்ல கல்வி அறிவு பெற வேண்டும் பெற்றோரை மதிக்க வேண்டும் பெற்றோரை மதிக்கிறவன் தான் மனிதன் தாயும் தந்தையும் நிகரத்த தெய்வங்கள் வளர்க்க வேண்டும் விவசாயிகள் விட்டது நூறு நாள் வேலை திட்டத்தில் அழிந்து போன விவசாய குடும்பங்கள் ஏராளம் ஏராளம் அதனுடைய அர்த்தம் கொடுக்க தெரியும் நீங்கள் அவ்வளவு ஊதியம் கொடுத்து வெட்டுறதுக்கோ கரையை கட்டுறதுக்கோ ஆட்களை கூப்பிட முடியாது அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையில் இருப்பவர்கள் விவசாயிகள் வருங்காலத்திலே வரப்போகிறது உலகில் உணவு பற்றி வரப்போகிறது அப்பொழுது தேடுவார் இந்த நிலம் இன்றைக்கு ஐந்து லட்சம் என்றால் ஐந்து கோடி கொடுத்தாலும் இந்த நிலத்தை யாரும் விற்க மாட்டார்கள்